ஐயா பார்த்து அப்படியே கட்டி அணைக்கிறார். ஐயாவை பத்தி பெருமையா பேசுறார். மேடையில் ஐயா பத்தி என்ன சொல்றாரு? ஐயா பத்தி என்ன சொல்றாரு? அதோ அது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே, இந்தியாவில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பிரதமர் அவர்கள் சொல்கின்றார். பிரதமர் அவர்கள் சொல்கின்றார், ஐயாவுடைய அனுபவமும் Anbumani ராமதாசுடைய திறமையும் தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவர்கள் சொல்கின்றார்கள். ஐயா பிரதமர் வைக்கின்ற அந்த நட்பை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்கள் நம்மால் கொண்டு வர முடியும். ஐயாவால் முடியும், Pattali Makkal Katchi யால் முடியும், தேசிய ஜனநாயக கூட்டணியால் முடியும். ஆனால் இப்ப இருக்கின்ற திமுக ஆட்சியால் முடியுமா? நிச்சயமா முடியாது, நிச்சயமா முடியாது. ஏன்னா திமுக அங்க டெல்லியில சண்டை போட்டுட்டு இருக்கா. உங்க அப்பா பணமா, எங்க அப்பா பணமா, இதெல்லாம் பேச்சா பேச்சு. நீ தமிழ்நாட்டுக்கு திட்டம் வேணும்னா நல்ல முறையில கேளு, சண்டை போடாத, நல்ல முறையில கேளு, நிச்சயமா நடக்கும். ஆனால் அப்படிதான் இவங்க கேட்கறதுக்கு தெரியாது, பேச தெரியாது, கேட்க தெரியாது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எங்களோட நோக்கம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழர்களின் வளர்ச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி. அதற்காக இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு திட்டங்கள் உறுதியாக எங்களால் கொண்டு வர முடியும். மோடி அவர்களும் தமிழ்நாடு திட்டங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இங்கே வேணுகோபால் அவர் வெற்றி பெற்றால் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவில் பிரதமராக வெற்றி பெறுவார்கள். அதை உறுதி செய்யுங்கள், நீங்கள் எல்லாம் உறுதி செய்யுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக கொண்டு வாருங்கள். அதனால் தான் இந்த தேர்தலில் கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். ஒரு பக்கம் திமுக, மறுபக்கம் அண்ணா திமுக. திமுக மேல மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். திமுக ஆட்சி செய்யல, வணிகம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்பவர்கள் வியாபாரிகள். அவர்கள் திமுக அமைச்சர்கள் நாலு பேர் வியாபாரிகள், ஒரு ரெண்டு மூணு பேர் சுமாரா பண்றாங்க, சரி. ஆனால் முதலமைச்சர் சுத்தி இருக்கின்ற நாலு பேர் இருக்கிறாங்க. அந்த நாலு பேரும் நிர்வாகம் செய்யல, என்ன செய்யறாங்க? வியாபாரம் செய்யறாங்க, வணிகம் செய்யறாங்க. அந்த பதவியை வச்சு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. பிளாட் பிளாட்டா வித்துட்டு இருக்கிறாங்க. இங்க பரந்தூர் விமான நிலையம் இருக்கிறது. பரந்தூர் விமான நிலையம் இங்க ஏன் கொண்டு வந்தாங்க? நானும் சொன்னேன், திருப்போரூர் பகுதியில் உப்பளம் இருக்கிறது, ஐயாயிரம் ஏக்கர் இங்க இருக்கு தரிசு நிலம். அந்த உப்பளத்தில் நீங்க விமான நிலையம் கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த விமான நிலையத்துக்கும் இப்ப இருக்கிற விமான நிலையத்துக்கும் இருபது நிமிஷத்துல ஏரோ பிரிட்ஜில் போலாம். இருபது நிமிஷம் தான். ஆனா இங்க ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? சுத்தி பரந்தூர் சுத்தி இருக்கிற இடத்துல பிளாட் வாங்கிட்டானுங்க. யாரு? திமுக காரன் இடத்த வாங்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடத்த வாங்கிட்டு விமான நிலையம் வந்துச்சுன்னா அந்த அவங்க இடம் விலை ஏறிடும். ஒரே காரணத்தால் தான், வேற எந்த காரணம் கிடையாது. வளர்ச்சின்னு அவங்களுக்கு தெரியாது. கொள்ளடிக்கணும், விளை நிலங்களை கொள்ளடிக்கணும், இயற்கை வளத்தை கொள்ளடிக்கணும். இந்த மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம்? இது ஏரிகள் மாவட்டம். இந்த மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் என்று சொன்னால் ஏரிகள் நிறைந்த மாவட்டம். பழைய காஞ்சிபுரம்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பழைய ஏரி மாவட்டம். ஆனா ஒரு ஏரியாவது விட்டு வச்சிருக்காங்களா? எதுவும் கிடையாது. எங்களுக்கெல்லாம் மனசுலாம் வலிக்குது. எல்லா ஏரியும் நாசப்படுத்தி எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு, பாலாத்துல கொள்ளடிச்சாங்க, எல்லாத்துலயும் கொள்ளடிச்சாங்க, மணல்ல கொள்ளடிச்சாங்க, பால்ல கொள்ளடிச்சாங்க, தண்ணீர்ல கொள்ளடிச்சாங்க. அதனால போதும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும், ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு நேரம் இருக்குது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம ஐயா பத்தி விமர்சனம் பண்றாரு, நம்ம கட்சியை பத்தி விமர்சனம் பண்றாரு. நம்ம என்னமோ துரோகம் பண்ணிட்டோம். ஏன் நாங்கெல்லாம் உங்களுக்கு எழுதி பாண்டு பேப்பர் எழுதி கொடுத்துட்டோமா உங்களுக்கு அடிமையா கடைசி வரைக்கும் அடிமையா இருப்போம்னு? உங்களுக்கு ஒரு வாட்டி உயிர் கொடுப்போம், உங்களுக்கு கொடி பிடிப்போம், உங்களுக்கு கோஷம் பண்ணுவோம், உங்களை தோல்ல சுமந்துக்கிட்டு நீங்க ஆட்சியில் வரணும். எங்க கட்சியை நாங்க தொடங்குறதுக்கு எதுக்கு நாங்க தொடங்க எங்க கட்சியை? நீங்க முதலமைச்சரா வரணும், திமுக முதலமைச்சர் வரணும். நாங்க எதுக்கு எங்க கட்சி தொடங்கணுமா? என்ன நாங்க துரோகம் பண்ணோம் உங்களுக்கு? என்ன நாங்க துரோகம் பண்ணோம்? ஒவ்வொரு முறையும் உங்க கட்சிக்கு நாங்க உயிர் கொடுத்தோம். பாட்டாளிகள் நாங்கள், மற்றவங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். நாங்கள்லாம் எங்க உயிரை கொடுப்போம். இப்போ பத்தரை பர்சன்ட் கொடுத்துட்டோம், துரோகம் பண்ணிட்டோம். என்ன நீங்க பத்தரை பர்சன்ட் கொடுத்தீங்க? நீங்க எப்படி கொடுத்தீங்க? எல்லாருக்கும் தெரியும். மனசார கொடுத்தீங்களா? இல்ல, அந்த சட்டம் ரத்து ஆகணும்னு எண்ணத்துல தான் நீ கொடுத்தீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அந்த பத்தரை பர்சன்ட் கொடுக்கணும்னு எண்ணம் இருந்ததுன்னா ஒரு மாத தேர்தலுக்கு ஒரு மாதத்தின் முன்பு நீங்க கொடுத்துருப்பீங்க. இல்ல பத்து நாளுக்கு முன்பு நீங்க கொடுத்துருக்கலாம். ரெண்டு ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கோம்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்க உங்க கூட கூட்டணி சேரலன்னா நீங்க முதலமைச்சரா தொடர்ந்துருக்க முடியுமா? அன்னைக்கே உங்க கவர்மெண்ட் போயிடுச்சு, அன்னைக்கே நீங்க முதலமைச்சர் இழந்திருப்பீங்க. ரெண்டாண்டு காலம் எங்களால நீங்க தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தீங்க. அந்த ரெண்டாண்டு காலத்துல நீ அன்னைக்கு நீங்க ரெண்டாண்டு காலத்துல இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு சல்யூட் வச்சிருப்பேன். இல்ல, கடைசி நாள் எப்போ? கடைசி நாள் தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு தேர்தல் அறிவிக்கிற நேரத்துல பன்னெண்டு மணிக்கு கையில லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. என்ன லிஸ்ட்ல? இவ்வளவுதான் நாங்க தொகுதி கொடுப்போம், இதுல கையெழுத்து போட்டா ஒரு மணிக்கு நாங்க சட்டத்தை கொண்டு வருவோம். இப்படிதான் கிடைச்சது இடஒதுக்கீடு. ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ஜி கே மணியை பார்த்து, மணி வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போறேன், எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு கிடைச்சா போதும். இப்படி நிர்பந்தம் செய்து அப்புறம் ஒரு மணிக்கு சட்டம் கொண்டு வராங்க, நாலு மணிக்கு தேர்தலில் அறிவிக்கிறாங்க. அதுதான் முக்கிய காரணம். நீதிமன்றத்திலே ரத்து செய்கின்ற காரணம், அந்த காரணம் கடைசி நிமிஷத்துல கொடுத்தாங்கன்னு தான் காரணம்.
சரி, நீதிமன்றத்தில் ரத்து பண்ணாங்க, பத்திர பத்தரை பர்சன்ட் ரத்து பண்ணாங்க. அப்போ நீங்க ஏதாவது வாய் திறந்தீங்களா? நீங்க கொண்டு வந்த சட்டம் தானே அது. நீங்க கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணிருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்லிருக்கணும்? திமுக அரசு பத்தரை பர்சன்ட் சட்டத்தை மீண்டும் கொண்டு வாங்கன்னு உங்க வாய் மூலமா ஏதாவது ஒரு வார்த்தை வந்துச்சா? நீங்க சொல்லல. உங்களை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் யாராவது சொல்லியிருக்கலாமா? சட்டமன்றத்தில் நீங்க அறுபத்தாறு பேர் இருக்கீங்கல்ல, சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை நீங்க பேசுனீங்களா? இல்ல சட்டமன்றத்துக்கு வெளியிலேயாவது பேசுனீங்களா? இல்லையே. இப்ப யார் யாருக்கு துரோகம் பண்ணுது? யார் யாருக்கு துரோகம் பண்ணுது? இதெல்லாம் பேசாதீங்க. இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ஐயாவை பார்த்து சமூக நீதி நீங்க பேசுறீங்க, உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம் கேட்கிறார். நான் கேட்கிறேன், உங்களுக்கும் காங்கிரஸுக்கு என்ன சம்மந்தம்? காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கு என்ன சம்பந்தம்? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்கிறாங்க. சிவசேனாவுக்கும் காங்கிரஸுக்கு என்ன சம்பந்தம்? மகாராஷ்டிராவில். டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கும் கம்யூனிஸ்டுக்கு என்ன சம்பந்தம்? இல்லை கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸுக்கு என்ன சம்பந்தம்? மம்தாவுக்கும் காங்கிரஸ் சம்பந்தம் இருக்கிறதா? அதனால இது நாங்கள் எங்க கூட்டணி சென்றாலும் எங்கள் கொள்கையை எள்ளளவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயாவுக்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் நட்பு நண்பர், அவர்கிட்ட தமிழ்நாட்டினோட உரிமையெல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்ற முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள், அவருடைய நட்பு, அவர்கிட்டையும் போய் தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுத்திருக்கின்றார். இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நட்பு. இந்த நட்பை வைத்து தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றங்கள், சமூக நீதி பிரச்சனைகள் எல்லாம் முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். நாங்கள் சொல்றாங்க, திமுக காரங்க சொல்றாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எதிரானவர்கள். இன்னைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எதிரானவர்கள் என்று யாராவது சொல்லியிருக்காங்களா? இதற்கு யாரும் சொன்னது கிடையாது. அதே போன்று காங்கிரஸ் நான் கேட்கிறேன், இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றது. இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் காங்கிரஸ் வந்து அறுபது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது. இந்த அறுபது ஆண்டுகளில் ஏதாவது இதுக்கு வரைக்கும் ஏன் நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வரல? இது வரைக்கும் ஏன் கொண்டு வரல? இந்த தேர்தலுக்காகத்தான் இப்ப காங்கிரஸ் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நான் காங்கிரஸ் விட்டுடுங்க, ஸ்டாலின் அவர்களே நீங்க ஏன் கொண்டு வரல? பீகார்ல கொண்டு வர்றாங்க, தெலுங்கானால கொண்டு வர்றாங்க, ஆந்திராவில் கொண்டு வர்றாங்க, கர்நாடகாவில் கொண்டு வர்றாங்க, நீங்க ஏன் கொண்டு வரல? அவருக்கும் சமூக நீதி சம்மந்தம் கிடையாது. அதனால இதெல்லாம் பேச வேண்டாம், பேசுகின்ற இது கிடையாது, உங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது, அந்த தகுதி கிடையாது. எங்கள் ஐயா பத்தி விமர்சனம் செய்ய உங்களுக்கு தகுதி கிடையாது. இரு கட்சிகளும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதுதான் நம்முடைய எண்ணம். இந்த வெற்றி நமக்கு கிடைத்தால் அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும். அமையணுமா வேண்டாமா?
அதனால ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் சாதாரண காலம் கிடையாது. மூன்று தலைமுறைகளாக தமிழகத்தை அழித்து நாசப்படுத்தி சுரண்டி இளைஞர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாக்கி விவசாயிகளை அழித்து விவசாய நிலத்தை அழித்து நீர்நிலைகளை அழித்து ஒழித்து ஆட்சி கொள்ளையோ கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது போதும் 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 என்ற முடிவெடுங்கள். இந்த தேர்தலில் முடிவெடுங்கள். அதை உறுதி செய்கின்ற வகையில் தான் இதோ நிற்கின்ற நம்முடைய திரு வேணுகோபால் அவர்களை நீங்கள் எல்லோரும் சைக்கிள் சின்னத்தில் வாக்களித்து அவரை நீங்கள் எல்லோரும் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.